ஓம் நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாதம் பார்த்திங்கன்னா எல்லா ராசியுமே ஒரு சிறப்பான ஒரு பலன செய்ய ஒவ்வொரு ராசி வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி பொதுவாக கும்பராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு புகழ் உடையவர்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து என்ன பண்ணுங்க அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு புகழ் கிடைக்கும் இருக்கிற இடத்துல தனித்துவமாக இருப்பாங்க எல்லாருக்கும் ஒரு கேரக்டர்னா இவங்க ஒரு கேரக்டராக இருப்பாங்க எப்பவுமே தன்னுடைய புகழ் கிடாமல் இருக்கணும் நம்ம எந்த என்ன நாளுவே நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை உண்டவங்க இந்த கும்பராசி அவங்க நேர்மையாக இருப்பாங்க இருக்கிறது எங்கேயா இருந்தாலும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்க தனித்தத்துவமாக இருப்பாங்க தனித்துவமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்க மற்றவங்க பார்த்து ஒரு வார்த்தை நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு மைண்ட்செட் உள்ளவங்க அது கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெம்ம சனி சனி ஆட்சி பெற்று நடத்துது சரிங்களா உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுறா ராசிலேயே ஆட்சி பெறுக்கிறார் செம்ம சனியாக இருந்தாலும் ஆட்சிப்பட்ட சனியாக இருக்கார் அதனால் கண்டிப்பாக இந்த ப தொட தொடக்கத்திலே என்ன ஆகுனா உடல் உபாதையில் யார் யாருக்கு இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் தடை தாமதம் பிரச்சனை இருக்கோ அவ்வளோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா அவங்க ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக யாரும் ஆனந்தாலும் சரி இப்ப சரி உங்கள் வந்து உங்களை தேடி வரும் இவ்வளோ நாள் நடந்துட்டு இவ்வளோ நாள் சொல்லியிருப்பீங்க சுவாமி எவ்வளோ திருமணம் சார்ந்த திருமணம் பார்த்துட்டோம் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க நாளைக்கு போனால் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கோணும் அப்படி நான் வீட்டில் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அதுபோல் திருமணத்தில் தலை தாமதம் தோஷங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த மாத்திர உங்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தால் பெண் வரன் தேடி வரும் பெண்ணாக இருந்தால் ஆண் வரம் தேடி வருங்க திருமணம் முடிஞ்சிரும் சரி அஜமா செல்ல கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் அதே போல் யாராவது உடலை சார்ந்த பிரச்சனை இருக்கும் ஆனால் வந்து உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் அதே ராகு சந்திரன் அது ஆரம்பத்தில் ராகச்சந்திரனில் அப்போ கண்டிப்பாக வெளிநாடு வெளிமாநில வெளியூர் செல்லக்கூடிய பிழைக்கக்கூடிய எனக்கு யாராக இருந்தாலும் கும்பராசிலும் கண்டிப்பாக போயிடுவீங்க அதே போல் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் ப்ளஸ் புதன் பகவான் இருக்கார் அப்போ ஐந்தாம் அதிபதி உங்கள் கூடவே இருக்கார் அப்போ ஐந்தாம் மாதம் சொல்லக்கூடியது குழந்தை பாக்கியம் அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க இவ்வளோ நாளும் வந்து கோயிலில் சுற்றுறோம் சாமி எவ்வளோ பிரியாணம் பண்ணிட்டோம் ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எடுத்தோம் குழந்தை பாக்கியமே இல்லை அது என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைமையில் பலனாக வந்து கிடைக்கும் அதே போல் செம்ம இருக்குது சாமி அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க லங்கம் நம்ம வந்து சொன்னால் ஒரு மன உளைச்சலை தான் கொடுக்கும் யார் நம்ம எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நம்ம ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்து மூலமாக நமக்கு சில மன உளைச்சல் இப்போ அதனால எங்கள் மன எப்பவுமே என்ன பண்ணுவீங்க எந்த பாசிட்டிவ் திங்க் பண்ணி நினச்சிக்கோங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அதே போல் வாய் வைத்து பிளிக்கக்கூடியவர்கள் தரவை பார்க்கக்கூடியவங்க ரியல் பண்ண பண்ணக்கூடியவங்கலாம் அருமையான மாதங்க அனைத்து லாபத்தை கிடைக்கும் அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் எது பிரச்சனை அரசு ஆதாயம் வேணும் அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு ஒரு அனுகூலம் வேணும் நான் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் கிடைக்குமா லோன் விஷயமா இருந்தாலும் சரி வீட்டு உள்ள இருக்கலாம் பேங்க் இருக்கலாம் எதோ லோன் சம்பந்தமாக கேட்டிருக்கேன் ஒரு தொழில்துறங்க ஒரு கடன் கேட்டிருக்கேன் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தை வேலை பண்ணி பதவி உயர்வு கூட கிடைக்கும் ஏன்னா அரசு கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியாக பொழுது அரசு சார்ந்த உத்தியோகம் உங்களுக்கு பதவி உயர்வு இன்கிரிமெண்ட்டு உங்கள் நிலைத்தடத்தில் டிரான்ஸ்ஃபர் இது எல்லாமே நடக்குங்க அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாராவது உத்தியோக பிரச்சனையாக இருக்குது மேலே ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ப்ரெஷர்லாம் குறைஞ்சிரும் மேல அதிகாரிகள் அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஒரு பதிமூணில் இருக்கார் அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா மூணு பதிமூணு அப்போ கண்டிப்பாக நிவர்த்தி ஸ்தானம் உங்கள் எல்லாத்துக்கும் நிவர்த்தி அப்போ லாபத்தையும் கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை தரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் அதே போல் வெளிநாடு மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான மாதம் பிரம்மாண்டமாக கூடிய வாய்ப்பு ஊரில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆளாக உங்களே அளவில் பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வைப்பாங்க பார்ப்பா எப்படி இருந்தால் ஒரு வீடு வாசல் கூட கட்டாமல் இருந்தால் ஒரு ஒரு அன்றாட பிழைப்பிக்க மறந்தது மணக்காணம் ஆயிட்டான் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு கூடியக்கூடிய நிலைய உங்களுக்கு கொடுக்கும் அதே போல வணட சுக்கரை செவ்வாய் சுக்கரையை நீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கு பழைய நாபகத்தில் இருக்கும் போது வண்டி வானம் டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணக்கூடிய உங்களுக்கு இன்னும் ரெண்டு வண்டி வாகனம் சூஸ் வாகனம் இல்லை வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்பட்டு அது மூலம் லாபத்தை கொடுக்கும் அதாவது முதலில் போட்டு அதை வந்து அது மூலம் லாபத்தை கொடுக்கும் அதனால் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குகிற வரி வரும் அதனால் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி என்ன அதுக்குள்ள லாபத்தை பெறுவீங்க சரிங்களா அப்போ கும்பராசி அனுபவங்களுக்கு புதிதாக எஃபெக்ட் போட்டு தொழிலில் நீங்கள் வந்து நான் ஒரு பிராஞ்சு ரெண்டு ப்ராஞ்சு இந்த மாதிரி பல ப்ராஞ்சு ஆரம்பிக்கக்கூடிய தொழிலை கொடுக்கும் ஏன்னா பன்னெண்டாம் பாவது ரெண்டாம் கட்ட தொழில் அப்போ ரெண்டாம் கட்ட தொழிலில் செவ்வாய் உச்சமாகி சுக்கரன் இருக்கார் அப்போ சுக்ரன் வந்து சின்ன சின்ன ஆசை நிறுவத்தக்கூடிய கிரகம் செவ்வாய் வந்து மன தைரியத்தையும் விரித்து கொடுக்கக்கூடிய கிரகம் அப்போ அந்த ஆசை நிறுவக்கக்கூடிய சுக்ரனும் தைரியத்தையும் இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சக்சஸ் ஆகக்கூடிய நிலைமை பெற்று தரும் அனைத்துமே கிடையக்கூடிய பாக்கியத்தை தரும் அப்போ நீங்கள் என்ன உனக்கு துணிச்சலா இந்த விஷயம் செய்வீங்க துணிச்சலை எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் சரியா அதே போல் நம்ம நிறையா பேர் நம்ம கும்பராசி அவங்களுக்கு நிறையா பேர் குடும்ப ஜாதகம் அனுப்புறீங்க நிறையா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து கும்பராசி நன்மையை தெரிவித்து அதே போல் ஜாதகம் ஒவ்வொருத்தரும் ஒரு புதிதாக முடிவெடுக்கும்போது சரி ஒரு சொந்த தொழில் தொடங்கும்போது சரி புதுசாக எந்த வித செஞ்சாலும் சரி திருமணமாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் ஒரு ஜா ஜாதத்தை பார்த்துட்டு ஆலோசனை பெற்று பாருங்கள் ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த புத்தி நல்ல நேரம் வந்துருச்சா ஏன்னா கோச்சா இருக்கிற நல்லாயிருக்கும் தசா புத்தி நல்ல நேரம் அப்போ நல்ல நேரம் வந்தால் தான் நமக்கு எல்லாமே செக்ஸஸ் ஆகும் அப்போ நல்ல நேரம் வந்துருச்சா பார்த்துட்டு முடி விடுங்க உள்ள வாழ்க்கை சக்சஸ் ஆகுங்க அதே போல கும்ப ராசிக்கு இந்த மாதத்தில் நீங்க என்ன என்ன நிறைய பேர் யோசிச்சுட்டு கஷ்டமாகவே இருக்கு ரெண்டு வருஷம் போன ரெண்டு வருஷம் ரொம்ப வரைய மாதிரி செலவாகிட்டே இருந்துச்சு இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டமாவே இருக்கு ஒன்றுமே குடும்பத்தில் ஒன்றுமே மிச்சம் இல்லை படாத ஏழா சனி படாத பாடு படுத்தி பிடிச்சு இன்னும் நம்ம வீடியோ காலம் பிறக்க முடிங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு மன நிம்மதி கூடிய மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் வருமானம் கிடைக்கும் கடனை பாதியாச்சும் ஆச்சு அடையக்கூடிய சூழல ஒரு ரோட வாங்கி ஒரு கடன் அடைக்கிறது இல்லை ஒருத்தட்ட கேட்டு வாங்கி கிடைக்கிறது இந்த கடனை இங்கு அடைக்கிறது பணத்தை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன பண்ணணும் வருமானத்தை கொடுக்கும் அப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்துலேயுமே சிறப்பான மாதம் இந்த மாதம் எல்லாமே நீங்கள் செய்யலாம் செஞ்சு செய்யுங்க உங்களை அறிந்து வெடி வெற்றியை கொடுக்கும் சரிங்களா